இந்த வீடியோவை வழங்குவோர் மையம்.in.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் No.1 சேவை மையத்தை அணுகவும். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணுமா? இப்போ அது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஒரே கிளிக் மையம்.in. ஒரே கிளிக்ல FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பலாயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமா பார்த்துக்கலாம். உங்கள் வாழ்க்கை துணைக்கான தேடலை இனிதே தொடங்குங்கள்.
நம்ம தமிழ் சினிமாவில் இது வரைக்கும் காதலை பற்றி எத்தனையோ படங்கள் வந்திருக்கு. ஆனால் அதில் ஒரு சில படங்கள் மட்டும்தான் மக்களுடைய மனசில் நிற்கும் அப்படின்னே சொல்லலாம். அந்த வகையில் நம்ம விஜய் சேதுபதி அதுக்கப்புறமா Trisha ஃபஸ்ட் டைம் பேரப்பாய் நடிச்சிருக்க திரைப்படம் 96. இந்த திரைப்படம் எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். விஜய் சேதுபதி வழக்கம் போல இந்த படத்துலையும் தன்னுடைய நடிப்பில் மாஸ் காட்டியிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம விஜய் சேதுபதி சூஸ் பண்ணுற ஸ்கிரிப்ட் ஒவ்வொன்றும் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி தான் இந்த படத்துலையும் ஒரு ஃபோட்டோகிராஃபராக நடிச்சிருக்காரு. ஃபோட்டோகிராஃபராக நம்ம விஜய் சேதுபதி படத்தில் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் ரொம்பவே ரசிக்கும்படியாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். Trisha விண்ணை தாண்டி வருவாயா படத்துக்கு அப்புறமா ஒரு full and full love subject படத்தில் நடிக்கிறாங்க. அந்த படத்தை போலவே இந்த படத்துலையும் ரொம்பவே க்யூட்டாக ரொம்பவே லவ்லியாக இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் விஜய் சேதுபதிக்கு ஈக்குவலாக அவங்களும் செமையாக ஸ்கோர் பண்ணுறாங்க. நம்ம விஜய் சேதுபதி அதுக்கப்புறமா Trisha அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேருடைய ஸ்க்ரீன் பிரசன்ஸ் அதுக்கப்புறமா லவ்லியான எக்ஸ்பிரஷன்ஸ் அப்படின்னு சொல்லி எல்லாமே இவங்களுடைய லவ்க்குள்ளே நம்ம கொண்டு போகும் அப்படின்னே சொல்லலாம். நம்ம விஜய் சேதுபதியுடைய ஸ்கூல் டைம் கேரக்டராக MS பாஸ்கருடைய மகனான ஆதித்யா நடிச்சிருக்காரு. இவருக்கான சீன்ஸ் கம்மி அப்படின்னாலும் வர சீன்ஸ் எல்லாமே செமையாக பண்ணியிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறமா Trishaவுடைய கேரக்டரை கௌரி அப்படின்றவங்க நடிச்சிருக்காங்க. இதுதான் இவங்களுடைய ஃபர்ஸ்ட் படமா அப்படின்னு சொல்லி கேட்குற மாதிரி செமையாக கலக்கியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஆதித்யா கௌரி அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேர் வரக்கூடிய சீன்ஸ் எல்லாமே கண்டிப்பாக நம்ம ஸ்கூல் லைஃப்பை ஞாபகப்படுத்துகிற மாதிரி செமையாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த படத்துடைய டேரக்டரான பிரேம்குமார் ரொம்பவே சிம்பிளான ஸ்டோரி எடுத்திருந்தாலும் ரொம்பவே அழகாக காமிச்சிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். காதல், இயற்கை அப்படின்னு சொல்லி எல்லாமே ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துடைய டைலாக்ஸ் எல்லாமே கண்டிப்பாக எல்லாத்துக்குமே ரொம்பவே பிடிச்சமானதாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஒரு நிமிஷம் கண்டிப்பாக எல்லாத்துடைய ஸ்கூல் லைஃபையும் ஞாபகப்படுத்துகிற மாதிரி பிரேம்குமார் கொண்டு வந்திருக்காரு. கண்டிப்பாக இதுக்கு பிரேம்குமாருக்கு மிகப்பெரிய சல்யூட்டே கொடுக்கலாம் அப்படின்னே சொல்லலாம். இந்த படத்துக்கு கோவிந்த் வசந்தாவுடைய மியூசிக் தான் உயிர் கொடுத்துருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஒவ்வொரு பாட்டுமே அந்த அளவுக்கு செமையாக கொடுத்துருக்காரு அப்படின்னே சொல்லலாம். இந்த படத்தோட ப்ளஸ் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நம்ம விஜய் சேதுபதி Trisha இவங்க ரெண்டு பேருடைய நடிப்பு இந்த படத்துக்கு மிகப்பெரிய ப்ளஸ் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துடைய ஸ்டோரி, அதை சொன்ன விதம், அதுக்கப்புறமா சீன்ஸ், டைலாக்ஸ், மியூசிக் அப்படின்னு சொல்லி எல்லாமே இந்த படத்துக்கு மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக அமைஞ்சிருக்கு. மொத்தத்தில் இந்த 96 திரைப்படம் கண்டிப்பாக உங்களுடைய ஃபர்ஸ்ட் காதலை தேட வைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு கண்டிப்பாக எல்லாருமே பார்க்கக்கூடிய ஒரு செமையான ஃபீல் கொடுக்கக்கூடிய படம் அப்படின்னே சொல்லலாம்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.